Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 11. காலையில் இருந்தது போல் இல்லாமல் ஒரு மறைக்கப்பட்ட மந்தகாச புன்னகையோடே கௌஷிக் காரை ஓட்டிக் கொண்டிருக்க அவன் அருகில் அமர்ந்திருந்த மிதுனா கேள்வியாக 3-4 முறைக்கும் மேலாக திரும்பி அவன் முகத்தை பார்த்தாள். அவனிடம் உண்டாகியிருந்த திடீரென்ற இந்த மாற்றத்திற்கான காரணம் என்ன என புரியாமல் யோசித்தவளுக்கு அபியிடம் இருந்து விலகி மிதுனா காருக்கு வரும்போது கௌஷிக் அலைபேசியில் யாருடனோ திரும்பி நின்று பேசிக் கொண்டிருந்த காட்சிதான் மனதில் தோன்றியது. இவ்வளவு முகம் மலர்ந்து இருக்குன்னா ஒருவேளை அந்த பொம்பளை இவர் சொன்னதுக்கு சம்மதிச்சு இருப்பாளோ என்று மனதில் தோன்ற சிறு திடுக்கிடலோடு திரும்பி கௌஷிக்கை பார்த்தாள் மிதுனா. இவளின் செயலையெல்லாம் கண்டு கொள்ளும் நிலையிலேயே இல்லாத கௌஷிக்கின் மனமெங்கும் தன் பிள்ளையின் ஒவ்வொரு அசைவும் தான் படமாக ஓடிக்கொண்டிருந்தது. அவன் நிற்பது, பார்ப்பது, சிரிப்பது, பேசும் அழகு என அத்தனையையும் மனதிற்குள் ஓட்டி பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தவனின் மனதின் மலர்ச்சி முகத்திலும் தெரிந்து கொண்டிருந்தது. அதிலும் இறுதியாக கௌஷிக்கின் நினைவில் அவன் மிதுனாவிடம் பேசிய வார்த்தைகள் வந்து நிற்கவும் பெரிதாக மலர்ந்தது கௌஷிக்கின் புன்னகை. அதை கண்டு எரிச்சலானவள், என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல என்றாள் மிதுனா. ஆ என தன் நினைவு கலைந்து அவள் பக்கம் பார்வையை திருப்பியவன் நத்திங் நத்திங் என்றான் ஒரு சிறு தோள் குலுக்கலோடு கௌஷிக்.
அவனின் வார்த்தையையும் செயலையும் நம்ப முடியாமல் பார்த்தவள், பார்த்தா அப்படி தெரியலையே, நாம கடைக்கு போகும் முன்ன இருந்த கௌஷிக்குக்கும் இப்போ திரும்பி வரும்போது இருக்க கௌஷிக்குக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே என்றவள் கேள்வியாக அவன் முகம் பார்த்து நிறுத்தவும், ஒருவேளை துருவ் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாலோ என்ற எண்ணத்தோடு விழிகளை சுருக்கி மிதுனாவை பார்த்தவன், வித்தியாசம்னா நீ எதை சொல்ற என்றான் கௌஷிக். வித்தியாசம்னா நாம கடைக்கு போகும்போது உங்க முகம் ரொம்ப கடுகடுன்னு இருந்தது. ஆனா இதோ இப்போ பாருங்க, ஒரு ஸ்மைலோட இருக்கு என்று நிறுத்தியவள் அவன் முன்பிருந்த கண்ணாடியை திருப்பி காண்பிக்க, இதற்கு என்ன சொல்வது என புரியாமல் ஒரு சிறிய இடைவெளி விட்டு கௌஷிக் காரை செலுத்துவதில் கவனமாக இருக்க, இப்போ ஒரு கால் வந்ததே அதனாலேயா என்றாள். அந்த பெண்ணிடம் இருந்துதான் அழைப்பாய் என நேரடியாக கேட்காமல் கௌஷிக் என்ன சொல்கிறான் என தெரிந்து கொள்ளும் ஆவலோடு மிதுனா. அதில் சற்றே நிம்மதியானவன், ஆமா, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் இன்வெஸ்ட்மெண்ட், நானே அதோட குரோத் இப்படி இருக்கும்னு நினைக்கல என்றான் கௌஷிக். சில நேரங்கள்ல இப்படிதான், நாம நினைக்காதது எல்லாம் நடக்கும், நாம வேண்டாம்னு தூக்கி போட்டது எல்லாம் முக்கியமானதா மாறும் என தன் மனநிலையை உணர்ந்தது போல தத்துவம் பேசியவளை வியப்பாக பார்வையை உயர்த்தி பார்த்தவன் வேறு எதுவும் பேசாமல் திருப்பிக் கொண்டான். அதற்கு பின் மிதுனா அடிக்கடி கௌஷிக்கை வந்து சந்தித்து பிள்ளை விஷயத்தில் அவன் முயற்சிகள் என்னென்ன என அறிந்து கொள்ள முயன்றாள். குழந்தை இருப்பது மிதுனாவுக்கு மட்டுமல்ல, அவள் வீட்டினருக்குமே மிக பெரும் அதிர்ச்சிதான். முன்பு ஒரு திருமணம் நடந்து அதிலிருந்து விவாகரத்து பெற்று விலகி இருப்பது வரை தெரிந்திருந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவர்களுக்கு இந்த விஷயத்தை அப்படி எளிதாக கடந்துவிட முடியவில்லை. இரண்டாம் திருமணம் என தெரிந்தும் அதை பற்றி யோசித்து குழம்பாமல் அவர்கள் இந்த திருமணத்திற்கு சம்மதித்ததற்கு ஒரே காரணம் கௌஷிக் தான். நல்ல ஒரு அனுபவஸ்தராக குமரப்பாவால் கௌஷிக்கை முதல் முறை பார்த்தபோதே அவனின் திறமைகளை கண்டு கொள்ள முடிந்தது. அதை நிரூபிப்பது போல அடுத்தடுத்து அவன் பெற்ற வெற்றிகள் தொழிலை தவிர கேளிக்கைகள் என நேரத்தையோ பணத்தையோ எதிலுமே விரயமாக்காதது என்று கௌஷிக்கிடம் பல நற்குணங்கள் உண்டு. அதோடு ஒப்பிடும்போது முன்பு ஒரு திருமணம் முடிந்து விலகி இருப்பதெல்லாம் இன்றைய வாழ்க்கை முறையில் சாதாரணம்தான் என கடந்து செல்ல அப்போது அவரால் முடிந்தது. அதீத முன்கோபமும் எடுத்ததை முடித்தே ஆக வேண்டும் என்ற மூர்க்கமும் உடையவன்தான் என்றாலும் அவனை சீண்டாதவரை கௌஷிக்கும் யாரையும் சீண்டுவதில்லை என அனைத்தையும் தெரிந்து வைத்திருந்ததனாலேயே இரண்டாவது திருமணம் என்ற ஒன்றிற்காக மகளுக்கு கிடைக்க இருக்கும் ஒரு நல் வாழ்க்கையை வீணடித்து விட வேண்டாம் என எண்ணி இதற்கு சம்மதித்திருந்தார் குமரப்பா. ஆனால் இப்போது கௌஷிக்கிற்கு ஒரு மகன் இருக்கிறான் என்று தெரிய வரும்போது ஒரு தந்தையாய் தன் மகளின் வாழ்வை எண்ணிதான் அவரின் மனம் வருந்தியது.
இப்போது வரை பிள்ளை விஷயத்தில் கௌஷிக் என்ன முடிவு எடுத்திருக்கிறான் என யாருக்கும் தெரியவில்லை என்றாலும் கூட மிதுனா சொன்னதை வைத்து பார்க்கும்போது பிள்ளை தனக்கு வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறான் கௌஷிக் என்று மட்டும் புரிந்தது. ஒருவேளை பிள்ளையை தன்னோடு கௌஷிக் அழைத்து வந்துவிட்டால் திருமணத்திற்கு பின் மிதுனாதான் பிள்ளையை பார்த்து கொள்ள வேண்டி வரும். யாரோ பெற்ற குழந்தைக்கு என் மகள் ஆயா வேலை பார்ப்பதா என்ற கோபமும் குமரப்பாவிற்கு எழுந்தது. அத்தோடு சொத்து என்று பார்த்தாலும் முதல் வாரிசு என்ற முறையில் சம பங்கு அந்த பையனுக்கும் போகுமே. அதிலும் இவருக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. தன் பெண்ணிற்கு பிறக்கும் பிள்ளைகளும் எவளுக்கோ பிறந்த பிள்ளையும் ஒன்றா என்ற எண்ணம் அவருக்கு தோன்றியது. மிதுனா சொன்னதில் இருந்து இவர் புரிந்து வைத்திருந்தது அந்த பெண்ணோடு சேர்ந்து வாழும் எண்ணம் கௌஷிக்கிற்கு துளியும் இல்லை. அந்த பெண்ணும் இங்கு திரும்பி வர விரும்பவில்லை என்பது மட்டும் தெளிவாகியது. நேரில் சென்று பேசி ஒரு பெரிய தொகையை அந்த பெண்ணிற்கு கொடுத்து எங்காவது தூரமாக அனுப்பிவிட்டால் மகள் வாழ்க்கையில் அவள் இடையூறாக வரமாட்டாள் என்று எண்ணினார் குமரப்பா. இதையேதான் மனோஜும் கூறினான். எனக்கு என்னவோ இது தேவையில்லாம நாம ரிஸ்க் எடுப்பது போல தோணுதுப்பா. இன்னைக்கு வேணும்னா அது பொண்ணுக்கு இங்க வர விருப்பம் இல்லாம இருக்கலாம். ஆனா நாளைக்கு நிலைமை இப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாதே. இப்போவே பிள்ளைய பார்த்ததில இருந்து எனக்கு என் பிள்ளை வேணும்னு ஒத்தை காலில் நிற்கும் மனுஷன் நாளைக்கு பொண்டாட்டியும் வேணும்னு மாறிட்டா என்றான் மனோஜ். அவன் சொல்வதில் உள்ள நியாயம் புரிய எனக்கும் அதே குழப்பமா தான் இருக்கு மனோஜ். மிது அப்போ இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொன்னபோதே விட்டிருக்கலாமோன்னு தோணுது. நல்ல இடம்னு விட மனசில்லாம நாம தான் பேசி அவ மனசை மாத்தி சம்மதிக்க வச்சோம். அப்போ விவாகரத்து ஆனதெல்லாம் ஒரு காரணமான்னு தோணுச்சு. ஆனா இப்போ ஒரு பிள்ளை இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு மனசு கேட்கல. பேசாம இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிடுவோமா என்றார் மகனிடம் குமரப்பா. ஏன்பா இப்படி அவசரப்பட்டு முடிவு செய்றீங்க? மிது கௌஷிக்க ரொம்ப விரும்புறாப்பா என்றான் ஒரு நல்ல அண்ணனாக தங்கையின் மனம் புரிந்து மனோஜ். அதெல்லாம் சரி மனோஜ், இவளுடைய ஆசைக்காக இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சு வாழ்க்கை முழுக்க அதுல அவ கஷ்டப்பட்டு சிக்கலை அனுபவிக்கிறத விட இப்போ கொஞ்ச நாள் அழுது மனசு வருத்தப்பட்டாலும் பிறகு மனசை தேறி வேற வாழ்க்கைய பார்த்துக்கலாம் இல்ல என்றார் எதிர்பார்ப்போடு குமரப்பா. நீங்க சொல்றது எல்லாம் சரிதான்ப்பா. ஆனா நம்ம மிது அப்படி இல்லையே. அவளோட அடம் எப்படின்னு தான் உங்களுக்கு தெரியாதா என மனோஜ் நிறுத்தவும் அவன் சொல்வதில் உள்ள உண்மை புரிய, ஒரு தலையசைப்போடு யோசனையில் ஆழ்ந்தார் குமரப்பா. இங்கு இவர்கள் இருவரும் மிது வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்துதான் இதை பற்றி எல்லாம் கலந்தாலோசித்துக் கொண்டு இருந்தனர். அவள் முன் பேசி முடிவெடுக்க ஒரு சிறு தயக்கம் இருவருக்குமே இருந்தது. ஏனெனில் நேற்று விஷயம் அறிந்து வீடு திரும்பிய நொடியில் இருந்து மிதுவின் அழுகையை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. முதலில் அவள் ஏமாந்து விட்டதாக சொல்லி அழுதவள் பின் கௌஷிக் தன்னை ஏமாற்றி விட்டதாக சொல்லி புலம்பினாள். அதற்கு பிறகு கௌஷிக் தன்னை திருமணம் செய்து கொள்ளாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று பயந்து பதறினாள். அன்று கௌஷிக் பற்றிய உண்மை தெரிந்தவுடன் அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா என்று பேசியவளா இது எனும் அளவிற்கு இருந்தது மிதுனாவின் நேற்றைய செயல்கள். ஒரு முறை கூட இத்தனை அழுகையிலும் எனக்கு கௌஷிக் வேண்டாம் என அவள் சொல்லவே இல்லை. அன்று இன்னொருத்தியை திருமணம் செய்து கொண்டவன் என்று தெரிந்த போதே அப்படி சொல்லி அழுதவள் குழந்தை இருக்குன்னு தெரிந்த பின் ஏன் அதை சொல்லவில்லை என்பதுதான் இப்போது அவர்களை அதிகம் யோசிக்க செய்து கொண்டிருந்தது. ஒருவேளை அந்த அளவிற்கு கௌஷிக்கை மனதார விரும்புகிறாளோ என்ற கவலைதான் இருவரையும் நிம்மதி இழக்க செய்து கொண்டிருந்ததில், பா, நாம ஏன் அந்த பொண்ணை நேர்ல பார்த்து பேசக்கூடாது என்றான் மனோஜ். நானும் இப்போ அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் மனோஜ். கௌஷிக் அவசரப்பட்டு கண்மூடித்தனமான பாசத்தால ஏதாவது ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்ன நாம அந்த பொண்ணை தேடி போய் பேசி கொஞ்சம் பணம் கொடுத்து மிது வழியில் இருந்து ஒதுங்கி போக சொல்லிடலாமா என்றார் குமரப்பா. ஆமாப்பா, எனக்கும் அதுதான் சரின்னு தோணுது. அதோட அந்த பையனுக்கும் கௌஷிக் சொத்தில் எந்த பங்கும் வேண்டாம்னு இப்பவே எழுதி வாங்கிடலாம். இதுதான் மிது வாழ்க்கைக்கு எப்பவும் எந்த பிரச்சனையும் வராம இருக்க உதவியா இருக்கும் என்றான் மனோஜ். சரி, ஒரு நம்பிக்கையான ஆளை வச்சு அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கும் வழியை பாரு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த பொண்ணை நாம கண்டுபிடிக்கிறது தான் நமக்கு நல்லது என்றார் குமரப்பா. ஓகேப்பா, நான் இப்போவே அதுக்கான வேலைகளை பார்க்கறேன் என மனோஜ் திரும்பி செல்ல யோசனையாக அமர்ந்திருந்தார் குமரப்பா. மிது எத்தனையோ முயற்சி செய்து பார்த்தும் கூட கௌஷிக் மனதில் நினைப்பதை அவளால் கண்டு கொள்ளவே முடியவில்லை. அதில் தன் பேச்சின் போக்கை மாற்றி, என்ன அங்க கூட்டிட்டு போறீங்களா? நான் உங்க குழந்தைய பார்க்கணும் என்றாள் கொஞ்சலாக மிதுனா. அதில் கேள்வியாக அவளை கௌஷிக் பார்க்கவும், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, உங்களை மாதிரியே இருப்பான்னு வேற சொல்றீங்களா? உங்களுடைய குட்டி உருவத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு என்று போலியாக ஆர்வம் காட்டியவளை கண்டு புன்னகைத்தவன், கூடிய சீக்கிரம் போகலாம் என்றான் கௌஷிக்.
என்னது கூடிய சீக்கிரமா? ஏன் இப்போ என்ன? நான் எவ்வளவு ஆசையா கேக்குறேன் என்று சலுகையாக மிதுனா சினுங்கவும், எனக்கு உன் ஆசையும் ஆர்வமும் புரியுது. ஆனா இப்போ போனா தூரமா இருந்துதான் அவனை பார்க்க வேண்டி வரும். கூடிய சீக்கிரமே குழந்தை என் கைக்கு வந்துடுவான். அதுக்கு பிறகு நீ எவ்வளவு நேரம் வேணும்னாலும் ஆசை தீர கொஞ்சலாம் என்றான் கௌஷிக். அதை கேட்டவளுக்கு இவன் பெரிதாக ஏதோ ஒரு திட்டத்தோடு இருப்பது புரிய, அப்படி என்ன பிளான் கௌஷி என உடனே தெரிந்து கொண்டு விட வேண்டும் என இழைந்தவளை ஒரு மர்ம புன்னகையோடு பார்த்தவன், சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன் என்றான் கௌஷிக். என்கிட்ட கூடவா செல்ல மாட்டீங்க என்று அவன் சட்டை பட்டனை பிடித்து திருகியவளை சிறு புன்னகையோடு பார்த்தவன், எஸ், இப்போதைக்கு யார்கிட்டையும் இத பத்தி பேசுறதா இல்ல என்றான் கௌஷிக். அதில் அதற்கு மேல் கேட்டால் கௌஷிக் தன் மனதை கண்டு கொள்வான் என்று அறிந்திருந்தவள் பேச்சை மாற்றும் விதமாக, குழந்தையோட பேர் என்ன, அவனுக்கு என்ன பிடிக்கும், நீங்க எது அதிகமா பிள்ளைக்கு வாங்கி கொடுத்திருக்கீங்க என அவர்களை அழைத்து கொண்டு எங்காவது வெளியில் சென்று இருக்கிறானா, எவ்வளவு செலவு செய்திருக்கிறான் என்றெல்லாம் தெரிந்து கொள்ளும் எண்ணத்தில் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றாள் மிதுனா. அதில் சில நொடிகள் மௌனமான கௌஷிக், இப்போ வரைக்கும் அவனுக்கு எது பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, கூடிய சீக்கிரம் அதையெல்லாம் தெரிஞ்சுக்குவேன் என லேசான வருத்தம் இழையோடும் குரலில் பேசினான் கௌஷிக். இதில் கேள்வியாக அவனை பார்த்தவள், ஏன் அவங்க அம்மா சொல்லலைன்னா என்ன, நீங்களே பிள்ளைகிட்ட கேட்டிருக்கலாமே, அவன் சொல்லி இருப்பானே என்றாள் மிதுனா. அதுக்கு நான் அவன்கிட்ட பேசி இருக்கணுமே என்றவனை திகைப்பாக பார்த்தவள், நீங்க இன்னும் குழந்தைகிட்ட பேசினது இல்லையா என்றாள் மிதுனா. அதற்கு இல்லை என்று மறுப்பான தலையசைப்பை கொடுத்தவனை குழப்பமாக பார்த்தவள், ஏன் ஏன் பேசல என்று தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்ற ஆவலில் கேட்கவும் வார்த்தைகளில் பதிலேதும் சொல்லாமல் சிறு தோள் குலுக்கலோடு அங்கிருந்து எழுந்து சென்று அருகில் இருந்த ஜன்னலில் சாய்ந்து தூரத்தில் தெரிந்த வானத்தை வெறித்தபடி நின்று விட்டான் கௌஷிக். அவனின் இந்த செய்கை மிதுனாவுக்கு அதீத பயத்தை கொடுத்தது. சற்று முன்பு இதுவரை குழந்தையிடம் பேசியதே இல்லை என்று கௌஷிக் சொன்ன வார்த்தை கூட அவள் மனதை அமைதிப்படுத்தவில்லை. மாறாக அவளுக்கு அந்த வார்த்தைகள் அதிக பயத்தை விளைவிப்பதாகவே இருந்தது. இத்தனை ஆர்வமாக இவ்வளவு ஆசையாக இருக்கும் ஒருவன் ஏன் குழந்தையை நெருங்கவோ பேசவோ முயலவில்லை என்ற கேள்வியே அவளுள் உழா வந்து கொண்டிருக்க, சில நொடிகள் பேச்சின்றி கௌஷிக்கையே பார்த்தபடி நின்றிருந்தவள், ஏதாவது பிரச்சனையா கௌசி என்றாள்.
அதற்கு பார்வையை கூட திருப்பாமல் இல்லை என்ற தலையசைப்பை மட்டும் அவளுக்கு கொடுத்தவனின் பார்வை மொத்தமும் தொலைவில் இருந்த வானத்தையே வெறித்தபடி இருக்க, இதற்கு மேல் இங்கு நின்றால் கோபத்தில் ஏதாவது கத்தி கலாட்டா செய்து விடும் அபாயம் இருப்பது புரிய வேகமாக கௌஷிக்கிடம் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள் மிதுனா. வழியெங்கும் இதை பற்றிய யோசனையோடே சென்று கொண்டிருந்த மிதுனாவுக்கு கௌஷிக்கின் செயல்கள் அனைத்தும் மர்மமாகவே இருந்தது. இதோடு அவள் கேட்கும் எந்த கேள்விக்கும் நேரடியாக இதுவரை கௌஷிக் இந்த விஷயத்தில் பதிலளிக்கவில்லை என்பதும் புரிய, அவர் என்னை கூட இந்த விஷயத்துல நம்பல என சொல்லிக் கொண்டவளுக்கு ஆத்திரம் எல்லையை கடக்கும் அளவிற்கு எழுந்தது. அதில் ஓரமாக சென்று காரை நிறுத்தியவள் தன் அண்ணனை அழைத்தாள். நான் எனக்கு அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சாகணும் இப்பவே என்று எடுத்தவுடன் வேறு எந்த முகாந்திரமும் இல்லாமல் துவங்கியவளை யோசனையாக பார்த்தாலும் அவள் சொல்ல வருவது என்ன என மனோஜுக்கு தெளிவாக புரிந்தது. என்னாச்சுடா, ஏன் இவ்வளவு கோபமா இருக்க என்று அவன் அமைதியாக கேட்க, அதையெல்லாம் விடுங்க, எனக்கு அந்த பொண்ணு யாருன்னு உடனே தெரிஞ்சாகணும் என்று மீண்டும் அழுத்தம் திருத்தமாக மிதுனா சொல்லவும், அவ்வளவுதானே, கண்டுபிடிச்சிடலாம் விடு என்றான் மனோஜ். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லுங்க என அவசரப்பட்டாள் மிதுனா. முன்பே அதற்கான வேலைகளில் இறங்கியிருந்த மனோஜுக்கு உடனே இதை செயல்படுத்துவதில் சில தடங்கல்கள் உண்டானது. முதலில் கௌஷிக்கை பின்தொடர்ந்து கண்டுபிடிக்க மனோஜின் ஆட்கள் முயல, அவனோ புதிதாக யாரையும் சென்று பார்ப்பது போல் எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. அடுத்து அவனை பெண் யாராவது தேடி வந்து சந்திக்கிறார்களா என்ற வகையில் விசாரணை செல்ல, அங்கு அப்படி ஒன்று நிகழவே இல்லை என்றுதான் பதில் கிடைத்தது. பெயரோ அடையாளமோ வேலை செய்யும் நிறுவனமோ என ஏதாவது ஒன்று தெரிந்தால் கூட அதை வைத்து நூல் பிடித்து கொண்டு செல்ல முடியும். இங்கு எல்லா பக்க கதவுகளும் அடைக்கப்பட்டு இருப்பதால் யார் அந்த பெண் என கண்டுபிடிப்பதிலேயே நடைமுறை சிக்கல்கள் பல எழுந்தன. இந்த இடைப்பட்ட நாட்களில் மீண்டும் அபியை சென்று சந்திக்க கௌஷிக் முயலாததால் அவர்களுக்கு அபியின் மேல் கவனம் செல்லாமலே போனது.